இப்போ அமைக்கி விட்டு போயிடும். இப்படி வைக்கணும் லைவ் போகும்போது.
ஆ.
பேசுது.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பிக் பாஸ் சீசன் 9 அதில் வந்து டே 1 வந்து இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் வந்து இரண்டாவது ப்ரோமோ அப்படின்ட்டு ஒரு ப்ரோமோவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ப்ரோமோவில் வந்து ஹென்வி அப்புறம் ஹம்ருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு வாக்குவாதம் மாதிரி நடக்கு. அதை வந்து ரம்யா ஜோ அதுக்கு பிறகு இவங்க தான் சுற்றி இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் இவங்க எல்லாருமே ஹென்வி, ஹம்ருதீன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஹென்வி வந்து சொல்கிறாங்க, ஹெமி இவங்க வந்து சொல்கிறாங்க ஹம்ருதீன் கிட்ட, நீங்கள் வந்து சொல்கிற எதையுமே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி போகிறேன் நவுண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதே டைமில் ஹம்ருதீன் வந்து நல்லவனாக மட்டும் இருக்கக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே கெட்டவனாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, இனிமே நான் கெட்டவனாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஹம்ருதீன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஹம்ருதீன் இருப்பாங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்த நாட்களில் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்கு பிறகு மார்னிங் இருந்தே பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு ஜாலியாக எல்லாருமே இருக்கிறாங்க.
அதுக்கு பிறகு நம்ம மீனவ பொண்ணு சுபி இவங்களும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இவங்க அதுக்கு பிறகு குக் வித் கோமாளி சீசன் 2ல வின் பண்ண Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து டே 1 வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் வந்து போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே சூப்பராக சுவாரஸ்யமாக Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து போட்டியாளர்கள் எல்லாருமே நேற்று வந்து பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்து போயிருக்கிறாங்க. அப்படி முதல் போட்டியாளர் அப்படின்ட்டு திவாகர், இவர் வந்து வாட்டர் மெலன் அப்படின்ட்டு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து ஒரு டாக்டர், ஃபிசியோதெரபிஸ்ட். இவர் வந்து இந்த வீட்டுக்குள்ள முதல் போட்டியாளராக போயிருக்கிறாரு. இவர் வந்து இவரோட ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது ஃபிசியோதெரபிஸ்ட், அதுக்காக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்கிறாரு. அதே டைமில் இவரோட திறமையை வந்து எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்கிறாங்க. இரண்டாவது போட்டியாளர் அப்படின்ட்டு அரோரா சின்லேயர். இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே இரண்டாவது போட்டியாளராக போயிருக்காங்க. இவங்க வந்து ஒரு மாடல். அதே டைமில் மக்கள் முன்னாடி இவங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவை வந்து பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்கிறாங்க. மூன்றாவது போட்டியாளர் அப்படின்ட்டு எஃப்ஜே. இவங்க வந்து ஒரு சிங்கர், ரேப்பர். அதே டைமில் இவர் வந்து ஒரு ஆக்டராகவும் இருக்காங்க. அதுவும் பல படங்களில் சைடு ரோலில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அதே டைமில் இவரோட திறமையை வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்கிறாங்க. நான்காவது போட்டியாளர் அப்படின்ட்டு விஜே பாரு வந்து இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. விஜே பாரு இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே இவங்க டஃப்பான ஒரு போட்டியாளராக இருப்பாங்களா அப்படின்ட்டும் பார்க்கலாம். ஐந்தாவது போட்டியாளர் அப்படின்ட்டு துஷார். இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு டான்சர், அப்புறம் ஒரு வீடியோ மூலமாக தான் இவங்க வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு ஒரு பிரபலமாக ஆனாங்க. அதே மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் துஷார் எப்படி இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆறாவது போட்டியாளர் அப்படின்ட்டு கனி. இவங்க வந்து ஆல்ரெடி குக் வித் கோமாளி சீசன் 2வில் வந்து கலந்து கொண்டு அந்த சீசனில் டைட்டில் வின்னராக பெற்றிருக்கிறாங்க. அதே டைமில் இந்த வீட்டுக்குள்ளே இவங்க வந்து ஒரு டஃப் போட்டியாளராக தான் இருப்பாங்க. அதே டைமில் இவங்க வந்து எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏழாவது போட்டியாளர் அப்படின்ட்டு சபரிநாதன். இவங்க வந்து பல சீரியலில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் பொன்னி அப்படிங்கிற ஒரு சீரியலில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சபரி வந்து இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இவரோட பெர்ஃபார்மன்ஸை வந்து காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். எட்டாவது போட்டியாளர் அப்படின்ட்டு பிரவீன் காந்தி. இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஆக்டர், பல சீரியல்களில் துணை வேடங்களில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களும் எப்படி இந்த வீட்டுக்கு நம்ம பார்க்கலாம். ஒன்பதாவது போட்டியாளர் அப்படின்ட்டு ஹெமி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து இவங்க வந்து ஒரு மாடல், அதுக்கு பிறகு பல ஷோஸ் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களும் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். 10வது போட்டியாளர் அப்படின்ட்டு ஆதிரை வந்து இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. ஆதிரை இவங்க வந்து மகாநதி அப்படிங்கிற ஒரு சீரியலில் வந்து துணை ரோலில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆதிரை வந்து மாயா அவங்களோட ஃப்ரெண்டாகவும் இருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படி இந்த வீட்டுக்குள்ள இவங்களோட திறமையை வந்து காமிக்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். 11வது போட்டியாளர் அப்படின்ட்டு ரம்யா ஜோ. இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பெரிய ஹீரோயினியாக மாறணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஆசை. அதே மாதிரி இவங்க எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 12வது போட்டியாளர் அப்படின்ட்டு கானா வினோத். இவங்க வந்து சென்னையை சேர்ந்தவர் தான். இவங்க வந்து ஒரு சிங்கர். அதே டைமில் கானா பாட்டு படிக்கிறதுல இவர் வந்து புகழ் பெற்றவராக இருக்கிறாரு. இவரும் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே எப்படி வீட்டை பாட்டு பாடி நல்லா வைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ட்டு பார்க்கலாம். 13வது போட்டியாளர் அப்படின்ட்டு வியானா. இவங்க வந்து ஒரு மாடல். இவங்களும் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஹீரோயினியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக போயிருக்காங்க. 14வது போட்டியாளர் அப்படின்ட்டு பிரவீன்ராஜ் தேவ். இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு டைரக்டர். நெக்ஸ்ட் வந்து 15வது போட்டியாளர் அப்படின்ட்டு சுபிக்ஷா. இவங்க வந்து மீனவ பொண்ணு அப்படின்னு சொல்லி பல விளாக்ஸ்லாம் எடுத்திருக்கிறாங்க. இவங்களும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்காங்க. இவங்க வந்து எப்படி இந்த வீட்டுக்குள்ளே எல்லார் கூடயும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 16வது போட்டியாளர் அப்படின்ட்டு அப்சரா சிஜே. இவங்களும் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம். 17வது போட்டியாளர் அப்படின்ட்டு விகல்ஸ் விக்ரம். இவர் வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். அப்புறம் நல்ல ஒரு ஃபன்னான விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. அதே டைமில் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி புது புது ஃபன்னான விஷயங்கள் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்த இதில் விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். 18வது போட்டியாளர் அப்படின்ட்டு நந்தினி. இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. 19வது போட்டியாளர் அப்படின்ட்டு கலையரசன் அகோரி. இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படி இவரோட பெர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 20வது போட்டியாளர் அப்படின்ட்டு ஹம்ருதீன். இவர் வந்து ஒரு சீரியல் ஆக்டர். அதே டைமில் ஹம்ருதீன் எப்படி இவர் ஒரு பெரிய ஹீரோவாக மாறணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காக வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஹம்ருதீன் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த வீட்டுக்குள்ளே பண்ணுறாரா இல்லையா அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்க்கலாம். அதுக்கு பிறகு இன்னைக்கு டுடே ப்ரோமோ அப்படின்ட்டு ஹெமி அப்புறம் ஹம்ருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தான் வாக்குவாதம் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. அப்படி ஹெமி வந்து சொல்கிறாங்க, ஹம்ருதீன் இவங்க வந்து பேசுகிறத வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி இவங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹம்ருதீன் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து நல்லவனாக மட்டும் இருக்கக்கூடாது, இனிமேல் கெட்டவனாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அடுத்தடுத்து ஹெமி அப்புறம் ஹம்ருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனைகள் வருதா இல்லை நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா அப்படின்ட்டு அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாத்துக்குமே லைக் பண்ணிக்கோங்க. Thank you.
அதாவது அல்டிமேட்டா வந்து இருக்குதுங்க.